தோறும் குழையாலே கோல்வலை சூடும் செங்கைகளாலே யாழ்தரும் கீத மென்குரலாலே தூமணி நகையாலே தூமமென் குழலாலே ஊறிய தேனிலங்கிதையாலே ஆலவிலோச யனங்களிலாலே சோபித அழகாலே பாடகம் புனைதாலாலே மிக வீசும் தன்பனி நீராலே மலர் பார கொங்கைகளாலே கோலிய விலைமாதர் பாவங்களினாலே யான் மயல் மூழ்கி நின்றயராதே நூபுர பாத பங்கயம் மீதே ஆள்வது கருதாயோ. நாடரும் சுடர்தானாவோ துசிவாக மங்களி நானாபேத வனாத தந்திரகலாமா போதக வடிவாகே நால்விதம் தரும் வேதா வேதமும் நாடி நின்றதோர் மாயா தீத மனோலயந்தரும் நாதா ஆரிரும் புயவேலே. வாடயங்கை வேளாவே பொரு சூதடிந்தருள் வீரா மாமயிலேறும் கந்த வினோதா கூரென அரணார் முன் வாசகம் பிறவாதோர் ஞான சுகோதயம் புகழ் வாசா தேசிக மாடயம் பதிவாழ்வே தேவர்கள் பெருமாளே.